அவர்கள் தம் செயல்களுக்கு ஏற்ப மறுமையில் எழுப்பப்படுவார்கள் மறுமை நாளில் சூரியன் படைப்பினங்களுக்கு அருகில் கொண்டு வரப்படும் அவர்களுக்கும் சூரியனுக்கும் இடையில் ஒரு மைல் தூரமே இருக்கும் அப்போது மக்கள் தம் செயல்களுக்கு ஏற்ப வியர்வைகள் மூழ்குவார்கள் சிலரது வியர்வை அவர்களின் கணுக்கால் வரையிலும் சிலரது வியர்வை முழங்கால்கள் வரையிலும் சிலரது வியர்வை இடுப்பு வரையிலும் சிலரது வியர்வை வாய் வரையிலும் எட்டிவிடும் சில முகங்கள் அந்நாளில் சோகமயமாக இருக்கும் தமக்கு பேராபத்து ஏற்பட போகிறது என்று அவை நினைக்கும் சில முகங்கள் வெண்மையாக திகழும் வேறு சில முகங்கள் கருத்திருக்கும் அவரவர்கள் பாவத்தின் காரணமாக நிற்பவர்களின் நிலை இதோ போதனையை புறக்கணித்தவர்களின் நிலை எனது போதனையை புறக்கணிப்பவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை உண்டு அவனை கியாமத்து நாளில் குருடனாக எழுப்புவோம் என் இறைவா நான் நான் பார்வையுடையவனாகத்தான் இருந்தேன் ஏன் என்னை குருடனாக எழுப்பினாய் என்று அவன் கேட்பான் அப்படித்தான் நம்முடைய வசனங்கள் உன்னிடம் வந்தன அதை நீ மறந்தவாறே இன்று மறக்கப்படுகிறாய் என்று அல்லாஹ் கூறுவார் கொலையாளிகளின் நிலை இந்த உலகத்தில் கொல்லப்பட்டவர் மறுமை நாளில் தம்மை கொலை செய்தவனை அவனது முடியை பிடித்து ரத்தம் வடியும் நிலையில் இழுத்து வருவார் வட்டிக்காரர்களின் நிலை வட்டியை உண்போர் மறுமை நாளில் ஷைத்தான் தீண்டியவனைப் போல் பைத்தியமாகவே எழுவார்கள் மோசடி செய்பவர்களின் நிலை மோசடி செய்தவர் மோசடி செய்த பொருளை கியாமத்து நாளில் கொண்டு வருவார் தேவைக்கு அதிகமாக யாசிப்பவனின் நிலை தம் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் யாசிப்பவன் தன் முகத்தில் சிறிதளவு கூட சதை இல்லாதவனாக மறுமை நாளன்று வருவான் உயிரினங்களை பராமரிக்காதவர்களின் நிலை உலகில் ஒட்டகம் வளர்த்தவன் அதற்கான கடமையை நிறைவேற்ற வில்லையாயின் அது கியாமத் நாளில் முன்பிருந்ததை விட